யாழ். வடமராட்சி அம்பன் கடற்கரை பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள மணல் அகழ்விற்கு மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர்.
மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அம்பன் கடற்கரை மணல்மேட்டிலிருந்து கடந்த பல வருடங்களாக மண் அகழ்வு இடம்பெற்றது. கடந்த ஆட்சி காலத்தில் மக்களின் எதிர்ப்புகளையும் மீறி அம்பன் கடற்கரை மணல்மேட்டிலிருந்து மண் அகழப்பட்டது. எனினும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாக மக்கள் கூறுகின்றனர். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மணல் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுமாயின் பாரிய அபாயங்களை எதிர்கொள்ள நேரிடும் என சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே பெருமளவான மண் அகழப்பட்ட நிலையில் தற்போது மருதங்கேணி பிரதேச செயலகத்தின் ஊடாக மணல் அகழ்வு நடவடிக்கையை மேற்கொள்ள முயற்சிப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
மணல் அகழ்வு முந்தி எல்லாம் இருந்தது, அதை எல்லாம் எடுத்து எங்களை பள்ளமாக்கி இருக்குது. அதால் இப்போ இங்கே மண் எடுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி தர மாட்டோம். எங்களோட இடத்துல பனை மரங்கள், கஜி மரம் எல்லாம் ரொம்ப இருந்தது. இப்போ நாவல் மரம் கூட ஒன்றுமே இல்லை, பள்ளமாகிவிட்டது மணல் எடுத்ததால். இனியும் மணல் எடுத்தால் எங்களோட கஜி மரங்கள் இதுகளெல்லாம் போயிடும். மணல் எடுக்கிறதுக்கு பார்த்து இதன்று கச்சேரிக்காரர், நாங்கள் அதுக்கு அனுமதி வழங்கவில்லை.
இந்த மணல் ஆற்றினால நியாயமான பள்ளங்கள் ஏற்பட்டு மரங்கள் அழிக்கப்பட்டு நல்ல கடல் நீர் வந்து உள்ளே விடுறதுக்காக சாத்தியக்கூறு இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்போ திரும்ப கச்சேரிக்குள்ளால இந்த மணல் அள்ளுறதை பற்றி முயற்சி எடுத்து கொண்டு இருக்கணும். ஆனால் அதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக விரும்ப இல்லை. நல்ல மாதிரி இருந்த இடத்தை இப்போ பாலைவனமாக்கி வச்சிருக்கணும்.
இது தொடர்பில் மருதங்கேணி பிரதேச செயலாளர் கானா கனகேஸ்வரனிடம் நாம் வினவினோம். பிரதேச மக்களுடன் கலந்துரையாடி அவர்கள் இணக்கம் தெரிவித்தால் மாத்திரம் மணல் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார்.